السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين هم لأماناتهم وعهدهم راعون. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்த எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக ஜும்மா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, சென்ற வார ஜும்மாவில் ஹஜ்ஜை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரின் மீது கடமையாக ஆக்கியிருக்கின்றானோ அவர்கள் துரிதமாக ஹஜ்ஜை செய்துவிட வேண்டும் என்பதை பற்றியும், அதே போல ஹாஜிமார்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி உண்டான தகவல்களை நாம் பார்த்தோம். இந்த ஜும்மாவிலே நம்மிடத்திலே ஹஜ்ஜுக்கு செல்வதற்காக வேண்டி நம்முடைய துவாவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு உண்டான ஒரு துவாவை நம்மிடத்திலே வேண்டுவதற்காக வேண்டி ஹாஜிமார்கள் வருவார்கள். நான் ஹஜ்ஜிக்கு போறேன், எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு சொல்ல வருவாங்க. அப்ப அவர்களுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த ஹாஜிகளுக்கு, அந்த ஹாஜிகளின் மீது நம்முடைய கடமைகள் என்ன என்பதை இந்த ஜும்மாவிலே சிந்திக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகள், அவருடைய பழக்க வழக்கங்களை நாம் பார்க்கும் பொழுது, ஏதேனும் ஒரு சஹாபி பிரயாணத்தில் புறப்படுவார்கள் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை அழைத்து இந்த துவாவை ஓதுவார்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ தீனக வ அமானதக வ அமலிக. மூன்று விஷயங்களை சொல்லி அவருக்கு துவா செய்து அவரை என்ன செய்வாங்க, பிரயாணத்தை அனுப்பி வைப்பாங்க. இதே போன்று ஒரு சஹாபி பிரயாணத்திலே புறப்படுவதற்கு தயாராக இருக்கிறார் புறப்படுவதற்கு தயாராக இருக்கிறார். அந்த சஹாபியை ஹஸரத் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழைத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி எங்களை பிரயாணத்திற்கு அனுப்பும் பொழுது எந்த அடிப்படையிலே எந்த துவாவை செய்து அனுப்புவார்களோ அதே போன்று நான் உங்களுக்கு துவா செய்து அனுப்புகிறேன் என்று இந்த துவா ஓதி என்ன செய்வாங்க, அவங்கள பிரயாணத்துக்கு அனுப்புவாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழக்கமாக இருந்தது என்று ஹஜ்ரத் அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துவாவில் மூன்று விஷயங்களை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அஸ்தௌதிஉல்லாஹ தீனக வ அமானதக வ ஹவாதீம அமலிக. முதலாவது தீன், இரண்டாவது அமானிதம், மூன்றாவது அமலில் நல்ல முடிவு, இறுதி முடிவு நல்லதாக அமைவது. இந்த மூன்று விஷயங்களை சொல்லி அவருக்காக என்ன செய்றாங்க, உங்களுடைய தீன், உங்களுடைய அமானிதம், அதே போன்று உங்களுடைய அமல்களின் முடிவுகள் அனைத்தும் நன்மையாக அமைய அல்லாஹ்விடத்திலே நான் துவா செய்கிறேன் என்று என்ன செய்யணும், இந்த துவாவை ஓதி அவங்கள ஹஜ்ஜிக்கு அனுப்பி வைக்கணும். ஹஜ்ஜிக்குன்னு மட்டும் இல்லை, ஒருத்தர் வெளிநாடு போறதுக்காக வர்றாரு, வந்து நம்மள்ட்ட சொல்றாரு, இதுல வெளிநாடு போற துவா செய்யுங்க. அப்ப அவருக்கு என்ன துவா ஓதணும்? அது தனி துவாலாம் கிடையாது, இதே துவா தான். இதே துவா ஓதி என்ன செய்யணும், வெளிநாட்டுக்கு நம்ம அனுப்பி வைக்கணும். இது போன்று எங்க ரொம்ப தூரமான ஊர்களுக்கு போறாங்க, அறுநூறு கிலோமீட்டர் ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கு ஊருக்கு போறாங்கன்னு சொன்னா அவங்க என்ன செய்யணும், இதே துவாயை வந்து அவங்க அனுப்பணும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விதமான வார்த்தைகளை, மூன்று விதமான அம்சங்களை குறிப்பிட்டு துவா செஞ்சிருக்கிறாங்க. அதில் முதலாவது தீன். முதலாவது தீன். இந்த தீனுடைய விஷயத்துல தீனை பாதுகாக்கிறதுக்கு பார்த்தீங்களா, இது இந்த இந்த காலத்துல நமக்கு மிகப்பெரிய சவால். தீனை பாதுகாக்கிறதுங்கிறது இந்த காலத்துல நமக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக அமைஞ்சிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு துவாவில கேட்பாங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியத ஃபி தீனி வ துன்யா. யா அல்லாஹ், உடல் ஆரோக்கியத்தையும் அதே போன்று ஆஃபியத்தையும் என்னுடைய தீனிலேயும் என்னுடைய துன்யாவிலையும் நீ கொடுக்கணும்னு கேட்பாங்க. வ அஹ்லி வ மாலி. இந்த துவாவில நான்கு விஷயத்தை ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க அல்லாஹ்.
ஆஃபியத்து உடல் ஆரோக்கியத்தையும் அதே போன்று மன்னிப்பையும் நான்கு விஷயத்துல நான் கேட்கிறேன். ஒன்று தீனில், ரெண்டாவது துன்யால, மூன்றாவது என்னுடைய குடும்பத்தாருக்கு, மூன்றாவது என்னுடைய பொருளாதாரத்துக்கு. அதில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் அதை என்ன செய்ய, நீ மன்னிச்சிரு. உடல் ஆரோக்கியத்தை கொடு. தீனுடைய விஷயத்துல என்ன செய்ய, என்ன நீ மன்னிச்சிடு, எனக்கு ஆஃபியத்தை கொடு. அப்ப தீனில் நிலைத்திருப்பது என்பது இந்த காலத்தை நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம கையில வந்து நெருப்பு கங்கு வச்சுக்கிற மாதிரி தான். கையில நெருப்பு கங்கு வச்சிருக்கிற மாதிரி தான் என்ன நம்முடைய ஈமானுடைய நிலைப்பாடு. இன்னொரு ஒரு துவாவோட ரசூலுல்லாஹ் எப்படி கேட்டாங்க, அல்லாஹும்ம அஸ்லிஹ் லி தீனி வ வஸ்ஸி' லி ஃபீ தாரி வ பாரிக் லி ஃபீ ரிஸ்கி. அல்லாஹும்ம யா அல்லாஹ், அஸ்லிஹ் லி எனக்கு இணக்கமாக்கி வைப்பாயாக. எதை இணக்கமாக்கி வைக்கணும்? தீனி என்னுடைய தீனை. வ வஸ்ஸி' லி ஃபீ தாரி என்னுடைய வீட்டிலே விசாலத்தை நீ ஏற்படுத்துவாயாக. வ பாரிக் லி ஃபீ ரிஸ்கி என்னுடைய ரிஸ்கிலே எனக்கு என்ன செய்வாயாக, நீ பரக்கத் செய்தருள்வாயாக. இப்ப இந்த ரெண்டு துவாவையும் நாம் பார்க்கும் பொழுது முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தீனை கேட்டிருக்கிறாங்க. என்னுடைய தீனை நான் நிலைத்திருக்கிறதற்கு நீ எனக்கு தௌஃபீக் செய். இறுதி வரைக்கும் என்ன செய்யணும், தீனிலேயே இருக்கணும். இப்ப தீனில் நிலைத்திருப்பது என்பது இக்காலத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த அளவுக்கு சிரமமான காரியம் என்பது நம்ம என்ன செய்யணும், யோசிச்சு பார்க்கணும். அற்ப சுகத்திற்காக வேண்டி, அற்ப பணத்திற்காக வேண்டி ஈமான இலக்கு இழக்கக்கூடிய சகோதரர் நம்ம சமுதாயத்துல உண்டு. இது வெளிப்படையாக சொல்றதுல எந்தவித அச்சமும் கிடையாது. அற்ப காசுக்காக வேண்டி, அற்ப சுகத்துக்காக வேண்டி இன்னைக்கு தீனை கொடுத்துடுறோம், விலை பேசி வித்துடுறான். இன்னைக்கு கண்ணியமிக்கிறத நம்ம யோசிக்கணும். அதே போல ஹாஜிகளுக்கு இந்த துவாவை நம்ம ஏன் செய்யறோம்? உங்களுடைய தீனை பாதுகாப்பதற்காக அல்ல நான் என்ன செய்யறேன், துவா செய்யறேன். ஏன் ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்ததற்கு பிறகும் ஹாஜி ஹாஜியாவே இல்லை, ஹாஜியாரே ஹாஜியாராவே இல்லை. ஹஜ்ஜிக்கு போறதுக்கு முன்பதாக எந்த கெட்ட பழக்கங்கள், எந்த பாகிஷான அருவருப்பான காரியங்கள் அவருடைய வாழ்க்கையில இருந்ததோ அதை அனைத்தையும் அவர் விட்டுறணும். உதாரணத்திற்கு ஹஜ்ஜிக்கு போறதுக்கு முன்னாடி கம்ரு சாராயம் குடிக்கிற பழக்கம் இருந்துச்சு அவருக்கு. அப்ப ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்ததுக்கு பின்னால ஒரு மாற்றம் ஏற்படணும். அப்பவும் அவர் வந்து சாராயம் குடிக்கிறாருன்னு சொன்னா அந்த புனிதமிக்க இடத்திற்கு போயிட்டு வந்ததுக்கு உண்டான அடையாளம் என்ன? அது எப்படிப்பட்ட இடம்? அது பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பிறந்த இடம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலா ஷரீஃபுக்கு போய் அஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ் என்று சொல்லி வந்தீர்களே, வந்ததற்கு பின்னால மீண்டும் அதே தவறுகளை நீங்கள் செய்யும் பொழுது உங்களிடத்திலே தீன் பரிபூர்ணமாக இருக்கிறதா?
உங்களிடத்திலே தீன் பாதுகாப்பாக இருக்கிறதா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல புகாரி ஷரீஃபில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் வந்து கிறிஸ்தவராக இருந்தார், கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவராக இருந்தார். குறுகிய காலகட்டத்துல இஸ்லாத்துக்கு வந்துட்டார். அதாவது தீனிலே நிலைத்திருக்கணும், எப்படிப்பட்டவங்க கூட தீனை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத பத்தி இந்த சம்பவம் நமக்கு சொல்லி காட்டுது. கிறிஸ்தவராக இருந்தாரு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாரு. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அவருக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்து அல்லாஹ் கொடுத்தான் தெரியுமா? சூரத்துல் பக்கரா, சூரத்துல் ஆல இம்ரான், இந்த ரெண்டு சூறாக்களையும் என்ன செய்வாரு? சரளமா ஓதுவார். இந்த ரெண்டு சூறாக்களையும் மிக சரளமாக ஓதுவார். கிறிஸ்தவத்திலிருந்து இஸ்லாத்திற்கு வந்த ஒரு மனிதர், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு எந்த அந்தஸ்து கொடுத்தான் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு இறங்கக்கூடிய வஹியை எழுதக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் கொடுத்தான். வஹியை எழுதக்கூடிய தௌஃபீக், குர்ஆன் வசனங்களை எழுதக்கூடிய அந்த உயர்தரமான ஒரு அந்த பதவியை அல்லாஹ் அவருக்கு கொடுத்தான். அவர் எழுதினார். வஹி வர வர ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அவர் எழுதுவார். பிறகு ஒரு பிறிதொரு காலத்துல இஸ்லாத்தை விட்டு மீண்டும் கிறிஸ்தவத்துக்கே போயிட்டார். கிறிஸ்தவத்திற்கு போனதற்கு பின்னால தன்னுடைய சகோதரர்களிடத்துல சொன்னாரே, எதை பெருமானாருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் எழுதி கொடுத்தேனோ அதை தவிர பெருமானாருக்கு எதுவுமே தெரியாது. இதை சொல்லிட்டாரு போய். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எதை நான் எழுதி கொடுத்தேனோ அது மட்டும்தான் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும், வேற எதுவுமே தெரியாது. சிறிது காலத்திற்கு பிறகு அவர் வஃபாத் ஆயிட்டார். அவர் என்ன செய்யறாங்க, அந்த ஊர் மக்கள் சேர்ந்து அடக்கம் பண்றாங்க. மறுநாள் காலையில வந்து பாக்குறாங்க, பூமிக்கு வெளியில வந்து ஜனாசா கிடக்குது. பூமி என்ன செஞ்சிருச்சு, அவரை விட்டு எறிஞ்சிருச்சு, அவரை துப்பிடி. ஹதீஸ்ல வருது. பூமியை என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளல. மீண்டும் என்ன செஞ்சாங்க, அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா, அவங்க கூட்டத்தார்கள், அதாவது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டத்திலிருந்து இவர் வந்துட்டாரு, வந்து வந்துட்டதுனால அவங்க தான் என்ன செஞ்சிருப்பாங்க, கபரை தோண்டி வெளியே எடுத்து போட்டுட்டாங்க அப்படின்னு. ரெண்டாவது முறை என்ன செஞ்சாங்க, கொஞ்சம் நல்லா ஆழமா தோண்டி என்ன செஞ்சாங்க, ஜனாசாவை புதைச்சாங்க. மறுநாள் பாக்குறாங்க, பூமிக்கு வெளியே கிடக்கு, பூமிக்கு மேல கிடக்கு. மீண்டும் என்ன சொன்னாங்க அவங்க, அவன் அந்த கூட்டத்திலிருந்து இஸ்லாத்திலிருந்து இவர் கிறிஸ்தவருக்கு வந்ததுனால இது அவங்களுடைய வேலை தான். யாரோட வேலைங்க, ரசூலுல்லாவும் அவருடைய அவருடைய சஹாபாக்களுடைய வேலை இது. தோண்டி என்ன செஞ்சிட்டாங்க, ஜனாசாவை வெளியே போட்டுட்டாங்க அப்படின்னு. மூன்றாவது முறையாக அதை விட நல்ல ஆழமா தோண்டி புதைச்சாங்க. மறுநாள் காலைல பாக்குறாங்க, மீண்டும் ஜனாசா வெளியே கிடக்கு. அப்பதான் அந்த கிறிஸ்தவர்கள் உணர்ந்து கொண்டார்கள், இது மனிதர்களுடைய காரியம் அல்ல, இது இறைவனுடைய காரியம், இறைவன் கொடுத்த தண்டனை என்பதாக சொன்னாங்க. யாரு? கிறிஸ்தவர்களே சொன்னாங்க.
அவர்கள் உணர்ந்திருந்தார்கள், தீனிலே இருப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அல்லாஹ்வுடைய வஹியை எழுதக்கூடிய ஒரு மனிதராக இருந்து மீண்டும் தன்னுடைய மதத்திற்கே சென்று விட்டார் என்று சொன்னால் தீனிலே எந்த அளவுக்கு நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அதுவும் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய ஹாஜிமார்கள் ஹஜ்ஜை முடித்துவிட்டு மீண்டும் வரும் பொழுது அவருடைய உள்ளத்திலே இஹ்லாஸான முறையிலே அமல்கள் இருக்க வேண்டும், உறுதியான முறையில் அமல்கள் இருக்க வேண்டும். நீங்க ஹஜ்ஜிக்கு போறதுக்கு முன்னாடி உங்களை பத்தி யாருமே கேட்க மாட்டாங்க, யாரும் பேச மாட்டாங்க. ஹஜ்ஜிக்கு போயிட்டு நீங்க வந்துட்டீங்க, வந்ததுக்கு பின்னால தொழுகை இல்ல, தஸ்பீஹ் இல்ல, குர்ஆன் திலாவத் இல்ல, நல்ல விஷயத்துல கலந்துக்கிறது இல்ல, ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லாமல் நீங்க வந்து சகஜமா நீங்க பழகலன்னு சொன்னா நீங்க தான் தலைப்பு செய்தி. ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்ததுக்கு பின்னாடி நீங்க தான் தலைப்பு செய்தி. ஒவ்வொருத்தரும் பேசுவாங்க. நீங்க ஒரு முன்மாதிரி. எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கு முன்மாதிரியோ, நீங்கள் ஹஜ்ஜிக்கு போயிட்டதற்கு பின்னால ஒவ்வொரு ஹாஜிமார்களும் அந்தந்த ஊர் அந்தந்த மொஹல்லாவுக்கு அவர்கள் தான் முன்மாதிரி. ஆனா இன்னைக்கு அப்படி இருக்குதா? ஏதோ ஹஜ்ஜிக்கு போறது, ஏதோ டூருக்கு போற மாதிரி நீங்க போயிட்டு வர்றாங்க. இஹ்லாஸ்ங்கிறது இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக துஆ செஞ்சாங்க, அஸ்தௌதிஉல்லாஹ தீனக, உங்களுடைய தீனை பாதுகாப்பது பரிபூர்ணப்படுத்துவதற்காக அல்லாஹ்விடத்திலே நான் துஆ கேட்கிறேன். இரண்டாவதாக கேட்டாங்க, வ அமானதக, உங்களுடைய அமானத். இப்ப நீங்க எங்களை விட்டு நீங்க போறீங்க, ஹஜ்ஜிக்கு போறீங்கன்னு சொன்னா உங்களை எங்களுடைய அமானிதமாக நாங்க என்ன செய்யறோம், உங்களை நாங்க அனுப்பி வைக்கிறோம். அமானிதத்தை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் வசனத்துல நமக்கு நிறைய உபதேசம் நமக்கு பண்றோம். ரெண்டு விதமான ஆயத்துக்கள் இருக்கு அமானிதத்தை பற்றி பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஒன்று, இன்னா அரதனல் அமானத அல சமாவாதி வல் அர்தி வல் ஜிபால். இந்த ஆயத்திலையும் அல் அமானத் அப்படிங்கிற வார்த்தை வருது. இந்த அல் அமானத் அப்படிங்கிற வார்த்தைக்கு நான்கு விதமான அர்த்தங்களை முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுறாங்க. அதில் முதல் அர்த்தம் என்ன தெரியுமா? அத்தீன், மார்க்கம். இரண்டாவது தாஅத், வழிபடுதல். மூன்றாவது அல் ஃபராயில், மார்க்கத்தினுடைய ஃபர்தான காரியங்கள். நான்காவது அல் ஹுதூத், மார்க்கத்தினுடைய அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்கள். இப்படியாக நான்கு விதமான அர்த்தங்கள் அல் அமானத் அப்படிங்கிற வார்த்தைக்கு முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் கொடுக்குறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தீன், தாஅத், ஃபராயில், அல் ஹுதூத் இந்த நான்கையும் அல்லாஹ் என்ன செஞ்சான்? வானத்திட்ட கொடுத்தான், ஏத்துக்கல. பூமியிட்ட கொடுத்தான், ஏத்துக்கல. மலையிட்ட ஒப்படைத்தான், ஏத்துக்கல. ஆனால் மனிதன் மட்டும் எந்த கொடு நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு என்ன செஞ்சான்? அந்த தீனை அமானத்தை அவன் ஏற்றுக்கொண்டான். ஆனால் அந்த அமானியத்தை நிறைவேற்றக்கூடிய விஷயத்தில இன்னஹு கான ஸலூமன் ஜஹூலா, அவன் இன்றைய வரைக்கும் அவன் அறியாதவனாக ஜஹாலத்திலே அவன் இருந்து கொண்டிருக்கிறான். அதை எப்படி நிறைவேற்றுங்கிறது அவனுக்கு தெரியல, யார்ட்டையும் கேட்கறதும் இல்ல. தனக்குத்தானே என்ன செய்யறான் அவன்? சுய விருப்பமாக தன்னுடைய மனோ இச்சை எதை சொல்கிறதோ அதை அவன் செய்து கொண்டிருக்கிறான்.
என்று அல்லாஹ் இந்த ஆயத்தை முடிக்கிறான். இன்னொரு வசனத்தை அல்லாஹ் சொல்வா, இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு ஏவுகிறான். என்ன ஏவுகிறான்? அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. அமானிதங்களை நீங்க என்ன செய்யுங்க, நிறைவேற்றுங்கள். உங்களுடைய அமானிதத்தை நீங்க என்ன செஞ்சிருங்க, நீங்க நிறைவேற்றி விடுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கட்டளை இடுகின்றான். மேலே ஒரு ஆயத்தை ஓதி காண்பித்தார். வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வஅஹதிஹிம் ராஊன். மூமின்களுடைய, அதாவது வெற்றி பெற்ற மூமின்கள், உண்மை மூமின்கள் யார் என்பதாக அல்லாஹ் சொல்லிக்கிட்டே வரும் பொழுது அந்த சூறாவுடைய பேரே அல் மூமினூன் தான். அந்த சூறாவுக்கு பேர் என்னங்க? அல் மூமினூன். கத் அஃப்லஹ அல் மூமினூன் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த சூறா ஆரம்பிக்கும். நிச்சயமாக திட்டமாக மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். எந்தெந்த தன்மைகள் இருந்தால் அவங்க வெற்றி பெற்றவங்க என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வஅஹதிஹிம் ராஊன், அவர்களுடைய அமானிதங்களையும் அவர்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களையும் அவர்கள் கொடுத்த அந்த வாக்குறுதிகளையும் அவர்கள் என்ன செய்வாங்க, பாதுகாப்பார்கள். அதிலே அவர்கள் மிகவும் பொறுப்பு உள்ளவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் அமானத். எல்லாமே நமக்கு அமானிதம் தான். நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய மனைவி அமானிதம், குழந்தை அமானிதம், பேர பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க நமக்கு அமானிதம். அல்லாஹ் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறான்? உயிரை கொடுத்திருக்கிறான். உயிர் ஓடிக்கிட்டு இருக்குதா இல்லையா? மூச்சு விடுறோம், மூச்சு இழுக்கிறோம், இருக்கிறோமா இல்லையா? அது அமானிதம். ஏன்? இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன பிஅன்ஃபுஸிஹிம் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னah. உங்களுடைய உயிரியை கூட நான் என்ன செஞ்சிட்டேன், சொர்க்கத்துக்கு பகரமாக நான் வாங்கிட்டேங்கிறான் அல்லாஹ். எப்ப அல்லாஹ் சொர்க்கத்துக்கு பகரமாக வாங்கிட்டானோ நம்மளுக்கு அது அமானிதம். இது நமக்கு சொந்தம் இல்லை, அல்லாஹ்வுக்கு சொந்தம். இது போன்ற அனைத்துமே அமானிதம். இமாமத்து பொறுப்பு அமானிதம், பிலால் பொறுப்பு அமானிதம், பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் அவங்க கொடுக்கப்பட்ட அது அமானிதம். எதுவுமே பதவி அல்ல, எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பு. அந்த அமானிதத்தை நீங்கள் நிறைவேற்றி ஆக வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேள்விக்கு நிறுத்தப்படுவீர்கள். குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலன் அன் ரஅய்யதிஹி. நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் பொறுப்புதாரிகள், அந்த பொறுப்பிற்கு நீங்கள் கேள்வி கேட்கப்படுவீர்கள். பள்ளிவாசல நாற்பது வருஷமா முத்தவல்லியாக இருந்தீங்க, நீங்க எதை எதை சாதித்தீர்கள்? எதை நீங்க சாதித்தீங்க? பள்ளிவாசல் அமல்கள் நடப்பதற்கு எதையும் செய்தீர்களா? அல்லாஹ் கேட்பான். கையை கட்டிட்டு பதில் சொல்றோம், சொல்லாம பாதம் நகராது. நான் ஐம்பது வருஷமா முத்தவல்லியா இருக்கிறேன், இருங்க வேணாம்னு சொல்லல, ஏதேனும் சாதனை படைக்கணுமா இல்லையா? அது ஒரு அமானிதம். ஒரு பதவி கிடைக்குதா? அது அமானிதம். பதவி என்பது ஒரு போஸ்டிங் கிடைக்குதுன்னு சொன்னா அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அது பள்ளிவாசலுடைய நிர்வாகம். அல்லாஹ் தன்னுடைய வீட்டை நிர்வாகம் செய்வதற்கு உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய பாக்கியம்.
அதை சரியாக நாம் என்ன செய்யணும்? நாம் நிறைவேற்ற வேண்டும். இதுவும் அமானிதம் தான். இப்படியாக ஒவ்வொரு பொருள்களும் நமக்கு அமானிதம் இருக்கிறது. எனவேதான் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய ஹாஜிமார்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உங்களுடைய அந்த அமானத்தை நீங்கள் சரிவர நிறைவேற்றுவதற்காகவே நாம் என்ன செய்யணும்? பாதுகாப்பதற்காக உங்களுக்காக நாங்கள் துவா செய்யணும். என்ன செய்யறாங்க? அவங்களுக்காக துவா செஞ்சு அவங்களை அனுப்பி வைக்கிறாங்க. அதே போல அமானிதத்தில் யார் மோசடி செய்யறாங்களோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அவர் நம்மை சார்ந்தவர் அல்லன்னாங்க. யார் அமானிதத்துக்கு மோசடி செய்கிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் மூமினே அல்லன்னு அர்த்தம். ஒருத்தர் ஒரு பொருளை நம்மகிட்ட கொடுக்குறாருங்க, கொடுத்துட்டு வச்சுக்க ஒரு நாலு நாள் கழிச்சு வாங்கிக்கிறேங்கிறாரு. அவர் என்ன செஞ்சாரு? அந்த பொருளை விற்று காசாக்கி அதுல வரக்கூடிய காசை வச்சு நல்லா செலவு பண்ணி ஜாம் ஜாம் செலவு பண்ணிட்டாரு. இப்ப திரும்ப நாலு நாள் கழிச்சு வந்து கேட்கிறாரு, அந்த பொருளை நான் கொடுக்குறப்ப அந்த பொருளை கொடுப்பா அப்படின்னு. இல்லை, நான் வந்து அதை வந்து விற்று செலவு பண்ணிட்டேன். இதுதான் அமானித மோசடி. இது என்னன்னா அமானிதம். அந்த அமானித மோசடி செய்யக்கூடியவர் அவர் உண்மையான உண்மையான மூமினாக இருக்க முடியாது, உண்மையான ஈமான்தாரியாக இருக்க முடியாதுன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது இரண்டாவது. ஒன்று தீனுக்காக துவா செஞ்சாங்க, ரெண்டாவது அல் அமானத், அமானிதத்தை பேணுவதற்காக என்ன செஞ்சாங்க? துவா செஞ்சாங்க. ஆனா அமானிதத்தை பாதுகாப்பதற்காக. மூன்றாவது மிக முக்கியமானது வஹவாசீம அமாலிக்க, உங்களுடைய அமல்களின் முடிவு சரியாக இருக்கும். ஒவ்வொரு மனிதனுடைய அந்த இறுதி முடிவு இருக்கு பாத்தீங்களா? இறுதி முடிவு அந்த மூத்து இருக்கு பாருங்க, அந்த மூத்து நமக்கு நல்ல மூத்தாக இருக்கும். ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூன்றாவது ஆண்டு ஹிஜ்ரி சவுதியில் நடந்த ஒரு சம்பவம். கணவன் மனைவி, மனைவிக்கு வெறும் இருபத்தி ஒரு வயசு தான். மனைவிக்கு எத்தனை வயசுங்க? இருபத்தி ஒரு வயசு. எப்பொழுதுமே கணவன் என்ன செய்வாரு? தன் மனைவி என்ன என்ன செய்வாருன்னு சொன்னா, காலையில அழைச்சி கொண்டு போய் காலேஜில் விட்டுருவார். அவங்க காலேஜில் ப்ரொஃபஸரா இருக்காங்க உங்களுக்கு, கொண்டு போய் விட்டுருவாங்க. மாலையில பிக்கப் பண்ணி கூட்டிட்டு வருவார். ஒரு நாள் காலையில கிளம்புறாங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அந்த பெண்மணியை மனைவி சொன்னாங்களா, தொழுதுட்டு வந்துடுறேன், லுஹா லுஹா தொழுதுட்டு வந்துடுறேன் அப்படின்னு. லுஹா தொழுவ போனாங்க. கால் மணி நேரம் ஆச்சு, அரை மணி நேரம் ஆச்சு, முக்கால் மணி நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சு, ஒன்றரை மணி நேரம் ஆச்சு, ரெண்டு மணி நேரம் ஆச்சு, மீண்டும் திரும்பி வரவே இல்லை. என்ன ஆச்சுன்னு தெரியலையா. லுஹா வந்து மொத்தமே எத்தனை ரக்காயத்துங்க? அதிகபட்சம் நான்கு ரக்காயத்து, இன்னும் அதிகம் சொல்றா பன்னெண்டு ரக்காயத்து, அவ்வளவுதான். இப்ப பன்னெண்டு ரக்காய் சொல்றது ஒரு அரை மணி நேரம் நம்ம எடுத்துக்கோங்க. ரெண்டு மணி நேரம் ஆச்சு, வீட்டை விட்டு வெளியே வரல. போய் பார்க்கறாரு, சஜிதாவுக்கு போனாங்க, சஜிதாவிலே மொத்தம் வஃபாத் ஆயிட்டாங்க. அல்ல சஜிதாவிலே அவங்க ரூஹ் எடுத்துட்டாங்க. இதுதான் நல்ல மௌத். இறுதி மௌத் எப்படிங்க? இதுதான் நல்ல சஜிதாலே மௌத். இப்ப சமீபத்துல ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பக்கத்துல ஆயப்பாடி ஊரு தெரியுமா? பொறையார் ஆயப்பாடி, அந்த பள்ளியினுடைய இமாம் மகரிபு தொழு வைக்கிறாங்க. மகரிபு தொழு வைக்கிறாங்க. மூன்றாவது ரக்காயத்துக்கு சஜிதாக்கு போனாங்க, எந்திரிக்கவே இல்லை. மூணாவது ரக்காயத்துல சஜிதாவுக்கு போனாங்க, அப்படியே வஃபாத் ஆயிட்டாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம்! தொழுகையிலேயே என்ன செஞ்சாங்க? அவங்களுடைய ரூஹு போயிடுச்சு.
அப்ப இது போன்ற மௌத்து நமக்கு வரும், நம்ம ஆசைப்படணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் மௌத்தே மௌத்தை விரும்பக்கூடாதுன்னாங்க. மௌத்தை நீங்க என்ன செய்யக்கூடாது, அல்லாட்ட கேட்கக்கூடாது. யாரெல்லாம் எனக்கு யாருக்காச்சும் ஏதோ முசீபத்து ஏற்பட்டுச்சு வைங்களேன், உடனே கேட்கறது தெரியுமா, யாரெல்லாம் என்ன மௌத்தாக்கி முதல்ல இதான் கேட்பாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு, சிரமமா இருக்குன்னா யாரெல்லாம் என்னால இதை தாங்க முடியாது, என்ன மூத்தாக்கிறோம்னு கேட்பாங்க. மூத்தை கேட்கக்கூடாது. அப்படி நீங்கள் மூத்தை கேட்பதாக இருந்தால் யா அல்லாஹ் மதீனாவிலே என்னை மூத்தாக்குவது நீ தௌஃபீக் செய். இங்கே என்னோட மூத்து இங்கே வந்துடக்கூடாது. எங்க வரணும் என்னோட மூத்து? மதீனாவிலே நான் மூத்தாகி ஜன்னத்துல் பக்கியிலே என்ன செய்யணும், நான் அடக்கப்படணும் என்று கேளுங்க நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில வரக்கூடிய வாரங்கள்ல மக்கா மதீனா அதனுடைய சிறப்புகளை பற்றி சொல்லும் பொழுது ஜன்னத்துல் பக்கியுடைய சிறப்பு பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோம். இப்ப மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இறுதி முடிவு, அவர்களுடைய அமல்களினுடைய இறுதி முடிவு நல்லதாக அமையட்டும் என்பதாக என்ன செஞ்சாங்க, ஹாஜிகளுக்காக வேண்டி துவா செஞ்சாங்க. இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய அந்த இறுதி முடிவு நல்ல முடிவு கேட்கறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு துவாவை ரசூலுல்லாஹ் கேட்டிருக்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்ம தௌஹீதி வ அமலல் இஹ்லாசி வ ஹுஸ்னுல் ஹாத்திமா. இந்த துவா மேல கேட்கணும். மூணே வார்த்தை தான். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் இல்ம தௌஹீதி வ அமலல் இஹ்லாசி வ ஹுஸ்னுல் ஹாத்திமா. யா அல்லாஹ், உன்னிடத்திலே நான் கேட்கிறேன். என்ன கேட்கிறேன்? ஏகத்துவத்தினுடைய கல்வி உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அந்த கலிமான என்ன என்பதை எனக்கு நீ என்ன செய்ய கற்றுக்கொடு. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்னா யாரு, நீ எப்படி இருப்ப, உன்னுடைய சக்தி என்ன, நீ எப்படி படைச்சிருக்கிற, உன்னுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உண்டான விஷயங்கள் என்ன, அது எனக்கு நீ கற்றுக்கொடு. வ அமலல் இஹ்லாஸ், நான் கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த விஷயங்களை அமல் செய்யும் பொழுது அந்த அமலிலே இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய மன தூய்மை எனக்கு நீ தருவாயாக. மூன்றாவது, இது மிக முக்கியமானது, வஹுஸ்னுல் காத்திமா, இறுதி முடிவை எனக்கு நீ அழகானதாக ஆக்கு. என்னுடைய மூத்து என்ன செய்யக்கூடாது, சாதாரணமான முறையில என்னுடைய மூத்து இருக்கக்கூடாது, நல்ல முறையில் என்னுடைய மூத்து இருக்கணும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுதே இந்த உலகத்தை உலகத்தை விட்டு நான் என்ன செய்யணும், பிரிச்சிருக்கணும். யாருக்குமே சிரமம் கொடுக்கக்கூடாது. நிறைய பேர் அல்லாஹ் சுப்ஹானஹு என்ன செய்யலாம், ரொம்ப கடுமையா அல்லாஹ் சோதிப்பான். கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷம் படுக்கையில தான் இருப்பார். உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. ஏன்னு சொன்னா பாத்ரூம் போகணும்னா யாரும் என்ன செய்யணும், அப்படியே தூக்கிக்கிட்டு போகணும், அவங்க நடக்க முடியாது, ரொம்ப சிரமப்படுவாங்க. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களை வந்து சிரமப்படுத்தி வைக்கிறான். என்ன காரணம்? அவங்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான், அது ஒரு பக்கம். அப்படி இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகமான சிரமங்கள் ஏற்படுது. அதனால என்ன செய்யணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது நம்முடைய ரூஹ் என்ன செஞ்சிடணும், நம்முடைய உடம்பு உடம்பை விட்டு பிரிஞ்சிடணும். அதுதான் எல்லோருக்கும் என்ன செய்ய நல்லது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, அந்த கடைசியாக துவா செய்யும் பொழுது மூன்றாவதாக அவருடைய இறுதி முடிவு எப்படி இருக்கணும், அவருடைய ஆமால்கள் ஹவாசிம் ஆமாலிஹி, அவருடைய ஆமல்களுடைய முடிவு நல்லதாக இருக்கட்டும், அதை பாதுகாப்பதற்காக வேண்டியும் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காக நாங்கள் துவா செய்கிறோம். என்ன செய்யணும், அந்த துவாவை நம்ம ஓதணும். ஏன்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி, முஸ்லீம் ஷரீஃப்ல ஒரு ஹதீஸ் வருது. ஒரு மனிதர் துன்யாவுல நீண்ட காலம் வாழ்வார். நீண்ட காலம் ஹதீஸ்ல அப்படியே வருது, அது ஜமானு தவீல். தவீல்னா என்ன? நீண்ட நீண்ட காலம். ஜமானு தவீல்னா என்ன? நீண்ட காலம். ஒரு எண்பது வயசு வச்சுக்கோங்க, எண்பது வயசு வரைக்கும் இந்த உலகத்துல வாழ்றார், நீண்ட காலம் வாழ்ந்தார். அல்லது நூறு வயசு வச்சுக்கோங்க, அதான் ஹண்ட்ரட் செஞ்சுரி, நூறு வருஷம் நினைச்சாரு இந்த உலகத்துல வாழ்ந்தார். அவர் செய்திருக்கக்கூடிய எல்லா விதமான அமல்களும் சொர்க்கத்திற்கு உண்டான அமல். என்ன அமல் செஞ்சா செய்ய ஆரம்பிச்சாரு, ஒரு இருபது வயசுலயே தொழுவ ஆரம்பிச்சிட்டார். செய்திருக்கக்கூடிய எல்லா விதமான அமல்களும் சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அமலாக இருக்குமா? ஆனால் அவருடைய கடைசி நேரத்துல, இப்ப அதை நான் சொல்ல வரேன், ஒருத்தருடைய கடைசி நேரம் நினைச்சிடக்கூடாது, அது மாறி போயிடக்கூடாது. ஈமான் இல்லாத நிலைமையில மௌத்தாயிடக்கூடாது. ஈமான் இல்லாத நிலைமையில நினைச்சிடக்கூடாது, மௌத்தாயிடக்கூடாது. அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சொர்க்கத்திற்கு கொண்டு போய் செலுத்தக்கூடிய எல்லா விதமான நன்மையான காரியம் கூட செஞ்சுட்டே இருப்பார். அவருடைய மூத்துடைய அந்த நேரத்துல ஏதேனும் ஒரு செயல், நரகத்துடைய செயலை அவர் செஞ்சிருவார். அதனால அல்லாஹ் அவருக்கு நரகத்தை எழுதிடுவான். அவர் நரகத்துல எழுதிடுவான், அவரை தூக்கி போட்டுருவான். இன்னும் ஒரு மனிதர் இருக்கிறாரு, நீண்ட நெடுகாலம் வாழ்ந்தாரு, நூறு வருஷம் வாழ்ந்தாரு, இருபது வயசிலிருந்து தொழுவா தொழுகை எந்த விவாதத்தும் கிடையாது. அவர் செய்திருக்கக்கூடிய செயல் பூரா எல்லாம் பாவ செயல், நரகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பாவ செயல் செஞ்சுட்டே இருக்கிறாரு. ஆனா மரணத்துடைய நேரத்துல அல்லாஹ்விற்கு பிரியமான ஏதேனும் ஒரு அமல் செஞ்சதின் காரணமாக அவர் என்ன செய்வாரு? சொர்க்கவாசியாக மாறிவிடுவார். அவரெல்லாம் என்ன செய்வான்? சொர்க்கவாசியாக ஆக்கிடுவான். நீ சொர்க்கத்துக்கு போன்னு சொல்லிடுவான். ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறீங்களா? அப்படி அல்ல. ஏன்னா இறுதி முடிவுங்கிறது அது அல்லாஹ்வோட கையில இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை சொல்லிட்டு நமக்கு சொல்றாங்க, இந்த ஹதீஸை வைத்து பூரா பாவம் செஞ்சுட்டு கடைசி நேரத்துல மௌத்தா போகும் பொழுது என்ன செய்வோம்? நல்ல அமல் செஞ்சுட்டு ஒரு ரெண்டு ரெண்டு ரக்கா தொழுதுட்டு மௌத்தா போயிடுவோம் அப்படி நினைக்க கூடாது. இப்படி இது வந்து ஹதீஸை தவறாக என்ன செய்யறது நம்ம வழங்குறது. இப்ப வாழ்நாள் முழுக்க என்ன செய்யணும்? நன்மையான காரியங்கள் செய்யணும். அதே நன்மையான காரியத்தோட நம்முடைய இறுதி முடிவு அதுவும் நன்மையாக அமையணும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, வஹவாதி வ அஅமாலி அஅமாலிக, உங்களுடைய அந்த இறுதி அமல்கள் இருக்கிறதே, அந்த இறுதி முடிவும் இறுதி அமல்களும் உங்களுக்கு சீராக செம்மையாக அமைய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விடத்தில் நாங்கள் துவா செய்கிறோம். என்ன செய்யணும்? அப்படி துவா செஞ்சு அந்த ஹாஜி மகனை என்ன செய்யுங்க? ஹஜ்ஜுகளுக்கு அனுப்பி வைங்க. அப்ப அந்த ஹாஜி மகன் என்ன செய்யணும்? நம்மளோட துவா அவங்க பிரயாணம் சொல்லும் பொழுது இந்த துவா ஓதணும். துவாவை எல்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறோம். அஸ்தஅதியுல்லாஹ தீனக வ அமானதக வ ஹவாதிம அஅமாலிக என்ற துவா என்ன செய்யணும்? ஓதணும். இதை பெண்களாக இருக்காங்க வைங்க, அப்ப இந்த வார்த்தைகள் கொஞ்சம் மாறும். பெண்ணா இருக்கிறாங்க, ஹஜ்ஜிக்கு சொல்றதுக்காக வீட்டுக்கு வராங்கன்னு சொன்னா ஆண்கள் துவா செய்ய மாட்டாங்க. பெண்களுக்கு பெண்கள் என்ன செய்வாங்க? துவா செஞ்சு அவங்கள ஹஜ்ஜிக்கு அனுப்புவாங்க. அப்ப எப்படி ஓதணும்? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல்லாஹும்ம அஸ்தௌதி அல்லாஹ தீனகி வ அமானதகி வ ஹவாதிம அஅமாலிகி. க உள்ள இடத்துல என்ன செஞ்சிடணும்? கீ வச்சிடணும். இப்ப ரெண்டு பேர் வந்து சொல்ல வர்றாங்க, நீங்க ரெண்டு லேடிஸ் வர்றாங்க, ரெண்டு ரெண்டு லேடிஸ் வந்தாங்க வைங்களேன், அப்ப அந்த கீ கீழே வரக்கூடிய அந்த இடத்துல குமான்னு மாத்திடணும். மூணு பேருக்கு அடுத்து தாண்டி வர்றாங்க, ஒட்டுமொத்தமா ஒட்டுமொத்த ஃபேமிலி ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் ஹஜ்ஜிக்கு போறாங்கன்னு வைங்க, மொத்தமா சொல்ல வர்றாங்கன்னு சொன்னா அந்த இடத்துல அந்த க உள்ள இடத்துல கும் வச்சுக்கணும். அந்த லமீர்கள் மட்டும் என்ன செய்யும்? மாறுபடும். அப்ப இந்த துவா என்ன செய்யலாம்? சரி, இப்படி உங்களுக்கு இது கொஞ்சம் சிரமமா இருக்கு அப்படின்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த துவாவை கற்றுக் கொடுத்தாங்களோ இந்த துவாவை அப்படி என்ன செய்யும்? ஓதி அவளை நீங்க ஹஜ்ஜிக்கு அனுப்பி வைங்க. இப்ப இந்த ஹாஜிமார்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கடமையை முழுமையாக நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து புரிவானாக. மேலும் நமக்கும் வரக்கூடிய காலங்களில் ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்து புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.